ஹாய், வணக்கம். Welcome to Sowmiya ulagam. இன்னைக்கு பாம்பே அல்வா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக ஒரு அல்வா. சர்க்கரையும் கார்ன்ஃப்ளவர் மாவும் இருந்தால் போதும், இந்த அல்வாவை ரெடி பண்ணிடலாம். வாங்க இந்த அல்வா எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இந்த கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் நான் கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். அதே கிண்ணத்துலேயே ஒன்றரை கிண்ணம் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த மாவை நல்லா நம்ம கரைச்சிக்கலாம். நல்லா பால் மாதிரி வந்துடணும் அந்த மாவு. கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி இதை வச்சிடலாம். கொஞ்ச நேரம் இருக்கட்டும். எப்படி இருந்தாலும் இப்போ நம்ம கரைச்சி வச்சதுக்கப்புறம் மறுபடியும் அடியில் போய் தங்க தான் செய்யும். அப்போ உக்கா மறுபடியும் இன்னொரு வாட்டி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். ரெண்டு கிண்ணம் சர்க்கரை எடுத்துக்கிறேன் நான். இனிப்புக்கு தகுந்த மாதிரி ரெண்டு இல்லை ரெண்டரை சேர்க்கலாம். ரெண்டு சேர்த்தாலே கரெக்டான இனிப்பாக தான் இருக்குது. ரெண்டு கிண்ணம் தண்ணி ஊற்றிருக்கேன். ரெண்டு கிண்ணம் சர்க்கரை, ரெண்டு கிண்ணம் தண்ணி. நல்லா இது அப்படியே கொதித்து அது மேலே அப்படியே அந்த சர்க்கரையோட அழுக்கெல்லாம் வரும். அது அப்படியே நம்ம அந்த கரண்டியில் அப்படியே தேவி கொடுத்து அதை எடுத்துட்டு போட்டாச்சு. இப்போ தண்ணி நல்லா கொதி வருது. நல்லா கொதிக்கிட்டோம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கிட்டோம் தண்ணி. பாகு பதம் தேவை கிடையாது. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம இங்கே கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா கார்ன்ஃப்ளவரு, அது மறுபடியும் போய் அடியில் செட்டில் ஆகிடுச்சு. அதை இன்னொரு வாட்டி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது அப்படியே கலந்து கொடுத்துட்டு அப்படியே நம்ம இந்த சர்க்கரை தண்ணியில் சேர்க்க வேண்டியதான். கொதிச்சுக்கிட்டு இருக்கிறதுல அப்படியே ஒரே இடமா ஊற்றாமல் சுற்றி பரவலாக ஊற்றிக்கணும். அதை ஊற்றும் போது இல்லைன்னா அந்த கரண்டியில் அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே கொடுத்துட்டு வர வேண்டியதுதான். இது ஊற்றும் போதே தெரியும் அப்படியே கொஞ்சம் கட்டி கட்டியாக வரா மாதிரி அந்த அந்த மாதிரி தான் வரும். நல்லா அப்படியே கட்டி கட்டியாக வந்து தான் அது வந்து அந்த திக்னஸ் வரும். ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே சூப்பராக ரெடி ஆகிடும். இதில் நான் வந்து கலர் பவுட்ரு சேர்த்துக்கிறேன். நான் வந்து க்ரீன் கலர் சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான். இந்த கலர் வேணும்னா சேர்க்கலாம். நான் வீடியோக்காக கலர் சேர்த்தேன். கலர் வேணான்னா விட்டுறலாம்.
கேரமல் பண்ணி கூட அந்த கலர் வர்றதுக்கு நம்ம அந்த மாதிரி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கட்டி கட்டியே தான் வரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் எல்லாம் ஒரே ஈவனாக ஈக்குவலாக வரா மாதிரி இருக்கும். கட்டி கட்டியாக வர்றதை பார்த்தோன்னே நம்ம செய்கிறது தப்புன்னு நினச்சிடாதீங்க பிகினர்ஸு. இப்போ கை விடாமல் கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் ஹை ஃப்ளேமில், ஸ்லோவில், மீடியமில் அந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சு கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நல்லா இந்த மாவு எல்லாமே திக்காயிடுச்சு பாருங்கள். ஒரு ஜெல்லி மாதிரி வந்துடுச்சு. ஃபுல்லாக கை விடாமல் கலரிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். தண்ணியோட அளவு மட்டும் முக்கியம். கரெக்டாக தண்ணி எவ்வளோ ஊற்றிருக்கிறனோ அதே மாதிரியே பார்த்து ஊற்றுங்க. இப்போ இதில் நெய் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். இந்த நெய் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் தேவைப்படும். அப்படி இல்லைன்னா பாதி நெய் பாதி எண்ணெய் அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். நம்ம மாவு எடுத்தோம் இல்லையா, அந்த கிண்ணத்தில் ஒரு அரை கிண்ணம் தேவைப்படும். அதை வந்து நெய்யும் எண்ணெயும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறதுனா கூட மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நெய்லேயே செஞ்சோம்னா நம்மளுக்கு அந்த ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். நெய் இல்லை தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி எந்த ஃப்ளேவர் எது யூஸ் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நல்லா ஒரு ஸ்பூனு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டேன், இப்போ ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நெய்யை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கை விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நான் வந்து நான்ஸ்டிக்கில் தான் செய்கிறேன். இது வந்து இரும்பு கடாயில் கூட செய்யலாம். இரும்பு கடாயில் செஞ்சால் இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு பிகினர்ஸ்லாம் வந்து நான்ஸ்டிக்லேயே செஞ்சு பழகுங்க. கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவங்க தான் இரும்பு கடாயில் செய்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா வரும். இப்போ நான் அடுத்தது மூணாவது ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். நாலு ஸ்பூன் ஊற்றிட்டேன் நெய். ஊற்றி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணும் போது அது உள்ளே அப்படியே இழுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாலு ஸ்பூன் அஞ்சு ஸ்பூன் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம அதுக்கப்புறம் ஊற்ற தேவையில்லை. நம்ம அந்த ஹீட்லேயே கலரி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு பத்து நிமிஷம் நம்ம கலரி கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் வந்து வெளியில் வந்து வர ஆரம்பிக்கும். அந்த நெய் அப்படியே வெளியில் கக்க ஆரம்பிக்கும் போது அவ்வளோதான், நம்மளுடைய அல்வா ரெடி ஆகிடுச்சுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் அதில் வந்து முந்திரி சேர்த்துருக்கேன். முந்திரி வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அதில் தாளித்து சேர்த்தாச்சு. இப்போ இதையும் நம்ம கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் கலரி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். முன்ன வந்து கடாயில் ஒட்டிச்சு, இப்போ கொஞ்சம் கடாயில் ஒட்டாமல் வருது பாருங்கள். எந்த பக்கம் சுற்றினாலும் சுற்றுது. இப்போ இதில் வந்து பாதாம் பருப்பு கொஞ்சம் துருவி சேர்த்துருக்கேன்.
இந்த நட்ஸு நம்ம இஷ்டம்தான், எந்த நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம் இதில். பாதாம், முந்திரி, பிஸ்தா, அவ்வளோதான். அல்வா வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. அந்த எண்ணெயெல்லாம் கொஞ்சம் வெளியில் வர ஆரம்பிக்குது. இப்போ நம்ம இந்த பாத்திரத்தில் தான் ஊற்ற போகிறோம். அதனால் ஃபுல்லாக இதில் நெய்யை தடவி விட்டுக்கலாம். அப்போ தான் நம்ம ஊற்றிட்டு தட்டில் வந்து கவுத்து எடுத்தோம்னா ஒட்டாமல் வந்துடும் அழகாக சூப்பராக. இப்போ இந்த பாத்திரம் நெய் தடவி ரெடி பண்ணி வச்சாச்சு. இது வந்து அப்படியே கொஞ்சம் கார்னிஷ்காக நம்ம திருப்பி எடுக்கும் போது பார்க்குறதுக்கே நல்லா ஒரு அட்ராக்டிவாக இருக்கணுன்றதுக்காக கொஞ்சம் பாதாமை வந்து இந்த மாதிரி பொடி பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். கடாயில் ஒட்டாமல் சூப்பராக அந்த பக்கமும் இந்த பக்கமும் தள்ளாடுது பாருங்கள். அவ்வளோதான், நம்ம அல்வா வந்து ரெடி ஆயிட்டாரு. நம்ம ஊற்றின நெய்யும் வந்து சைடில் ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இது ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே கலரி கொடுத்துட்டு அவ்வளோதான். நம்ம அல்வாவை எடுத்து நம்ம நெய் தடவி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கிண்ணத்தில் ஊற்றிக்கலாம். ரெடி அல்வா. இப்போது நைன்டிஸ்க்கு எயிட்டிஸ் கிட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்ட அல்வா இது. இது வந்து நாங்கள் சாப்பிடும் போது நாலு நாக்கு நாலு நாள் இருந்தது. அதுக்கப்புறம் ஐம்பது காசு ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு ரூபாய், இப்போ அஞ்சு ரூபாயில் வந்து நிற்கிது இந்த அல்வா கடையில், பெட்டி கடை அல்வா. அல்வாவோட சைஸ் தான் மாறிப்போச்சு, ஆனால் டேஸ்ட்டு அதே டேஸ்ட்டு தான். நம்ம இந்த பாத்திரத்தில் ஊற்றி அப்படியே ஃபுல்லாக அப்படியே கொஞ்சம் ஃப்ளாட்டாக தடவி விட்டுறலாம். தடவி விட்டுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் கொட்டி ஆ ஆறணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் கவுத்தோம்னா அப்படியே டக்குன்னு வந்து விழுந்துடும் அல்வா. செமையாக இருக்குல்ல, பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Sowmiya ulagam சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அல்வா ரெடி. இப்போது நம்ம கவுத்தாச்சு. தலை கீழே கொட்டும் போதே அழகாக வந்து விழுந்துட்டார் பாருங்க. சூப்பராக இருக்குல்ல பார்க்கவே. இதுக்காக தான் நம்ம இந்த பாதாம் அடியில் போட்டோம். ஆறிடுச்சு நல்லா. நல்லா நம்ம இப்போ கட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எந்த ஷேப்பில் எவ்வளோ பெருசு வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
வீட்டில் இருக்கிற திங்ஸை வச்சே நம்ம சூப்பராக அல்வா ரெடி பண்ணிட்டோம். பிகினர்ஸ் வந்து கஷ்டமே இல்லாமல் ஐயோ எனக்கு வரலன்ற அந்த ஒரு இதே இல்லாமல் ஈஸியாக எல்லாருமே செய்ய முடியும் இந்த அல்வாவை. ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அழகாக பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம அல்வா ரெடி ஆகிட்டாரு. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக நல்லா சாஃப்டாக. அவ்வளோதாங்க. Thank you. Thanks for வாட்சிங். Okay, bye.